வேதத்துல யோசபாத் ராஜாவை பத்தி நம்ம வாசிக்கிறோம். இவர் ஆண்டவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்ட ஒரு நல்ல ராஜா. அதனால ஆண்டவர் அவனோட ராஜ்ய பாரத்தை திடப்படுத்தினாரு. யோசபாத்துக்கு மிகுந்த ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாகுது. அந்த சமயத்துல அவன் ஆகாபோட சம்பந்தம் கலந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த ஆகாப் ரொம்ப மோசமான ராஜா. அந்த ஆகாப் கீலேயாத்தில் உள்ள ராமோத்துக்கு நம்ம யுத்தம் செய்ய போலாம், நீ வா அப்படின்னு சொல்லி யோசபாத்தை ஏவி விடுறாரு. அப்போ யோசபாத் அவரோடு கூட போறாரு. அப்படி போனா கூட இவருக்குள்ள உள்ளான சமாதானம் இல்ல. நம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அறியும்படிக்கு இங்க யாராவது உண்டான்னு கேக்குறாரு. அப்போ ஆகாபோட இருந்த 400 தீர்க்கதரிசிகள் பொய் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. ஆனாலும் இந்த யோசபாத்துக்கு சமாதானம் வரல. இன்னும் யாராச்சும் இருக்காங்களான்னு கேக்குறப்போ மிகாயா அப்படிங்கிற தீர்க்கதரிசி மூலமா உண்மையை ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. அப்படி இருந்தாலும் இந்த ஆகாபுக்கு உடந்தையா ஆகாபோட சம்பந்தம் கலந்ததுனால அவனை பிரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த யுத்தத்துக்கு போய் யோசபாத் காயப்படுறாரு. ஆமாங்க, பல நேரங்கள்ல நம்ம கூட இப்படிதான் நம்ம ஆவிக்குரிய மனிதர்களா இருந்துட்டு மாம்சீகமாக நடக்கிற மனுஷரோட நம்ம சம்பந்தம் கலக்கும் போது தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும்படி தூண்டப்படுவோம். அப்போ நமக்கு உள்ளான சமாதானம் இருக்காது. நமக்கு தெரியும் இது ஆண்டவர் சித்தம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் மனுஷங்களை பிரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு மனுஷர்களுக்காக சில காரியத்தை செய்யும் போது அதன் மூலமா நமக்கு காயமும் வேதனையும் வரும். அதனால எப்பவுமே நம்ம உள்ளான சமாதானத்தை காத்து கொள்றதுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்குள்ள ஒரு காரியத்தை செய்ய ஆண்டவர் அந்த சமாதானத்தோட அனுமதிப்பாருன்னா அதை மட்டும் செய்யணும். அதை மீறி செய்யும் போது வாழ்க்கையில வேதனை தான் மிஞ்சும்.